வணக்கம், என் பேர் பக்கிரான், கடலூர்ல இருந்து. அதாவது பாத்தீங்கன்னா புயல் அறிவிச்சிருக்காங்க. புயல் மழை, கனமழை அப்படின்றதுனால ரெட் அலர்ட் கடலூர்ல கொடுத்திருக்காங்க. அந்த ரெட் அலர்ட் காரணமாக மக்கள் விழிப்புணர்வோடு காலையிலேயே நிறைய மக்கள் வந்து காய்கறி வாங்கிட்டு போறாங்க. இது வரைக்கும் அதிகமான காய்கறி வித்து தீர்ந்தது, மீண்டும் வித்து தீர்ந்துகிட்டே இருக்கு. மக்கள் இன்னும் அதிகமா வந்துட்டு இருக்காங்க. மழை வந்து இன்னும் மழை வரல, வரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க மழையை மக்கள். என்னங்க விலைவாசி எல்லாம் நான் சாதாரண விலை தான், எதுவும் விலையெல்லாம் எதுவும் உயரல, சாதாரண விலையா தான் வித்துக்கிட்டு இருக்கு.
வணக்கம், என் பேர் அன்பரசன். நான் கடலூரில் வசிக்கிறேன். கடலூரில் 4ஆம் எண் புயல் கூண்டு ஏற்றிருக்காங்க. மழை வந்து கொஞ்சம் நார்மலாக விட்டு விட்டு பெய்யுது, இன்னும் காற்றும் அடிக்கலை. அதனால் காய்கறி, பால், அத்தியாவசிய பொருட்கள் விலை ஏற்றம் அதிகமாக இருக்குன்றதுனால நாங்கள் காலையிலே வந்து கடலூரில் காய்கறியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சில காய்கறி விலை அதிகமாக தான் இருக்குது இப்போ தற்போதைக்கு. அதனால் போக போக விலை அதிகமாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் பொதுமக்கள் எல்லாரும் அத்தியாவசிய தேவையான பொருட்களை வாங்கி சேஃபு கட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.